ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
4. யுத்த காண்டம். அதில் 12. சூரன் ஆயுதமற்றவனாதல். அதன் தொடர்ச்சி. சூரனின் மனப்போக்கை பரீட்சித்து பார்க்க விரும்பிய முருகப்பெருமானும் வேலாயுதத்தை வீசியெறிந்து கொல்லாமல் அவன் போக்கிலேயே விட்டுவிட விரும்பினார். அதன் பிறகு ஸ்ரீ கந்த பெருமானை பிரம்மாதி தேவர்களும் வணங்கி நமஸ்கரித்து நூற்றுக்கணக்கான ஸ்தோத்திரங்களால் அவரை புகழ்ந்து பாராட்டினார்கள். கண்கண்ட தெய்வமே, மனதினால் அறிய முடியாத தன்மை படைத்த தங்களுடைய அரிய பலமெங்கே? உங்களை எதிர்த்து அந்த சூரனால் எப்படி வெல்ல முடியும்? துர்க்குணமே உருவான அந்த கொடிய அசுரனை தாங்கள் இன்னமும் கொல்லாமல் உயிருடனேயே விட்டு வைத்திருக்கிறீர்களே, இதுவும் தங்களுடைய கேளிக்கைகளில் ஒன்றுதானா என்று அவர்கள் முறையிட்டார்கள். அதற்கு முருகப்பெருமான், தேவர்களே, அந்த அசுரன் மறுபடியும் இங்கு திரும்பி வரும்போது அவனை கண்டிப்பாக அழித்து விடுகிறேன், இது நிச்சயம் என்று கூறியருளினார். உடனே தேவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி பெருக்கோடு ஆரவாரம் செய்தார்கள். அப்போது போர்க்களத்தில் மூர்ச்சித்து விழுந்து கிடந்த 1,00,009 வீரர்களும் பூதகணங்கள் அனைவரும் படைத்தலைவர்கள் முதலான சைனியங்கள் புடைசூழ ஸ்ரீ சண்முகப் பெருமானின் சன்னதியில் வந்து கூடினார்கள். அதன் பிறகு அவர்கள் அனைவரும் முருகப் பெருமானின் கட்டளைப்படி அசுரனுடைய நகரத்தினுள் கொள்ளையிடப் புறப்பட்டுச் சென்றார்கள். அவர்கள் பெருத்த குதூகலத்தோடு மிகுந்த அட்டகாசத்தோடும் அசுரனுடைய கோட்டையின் முன்னால் வந்து நின்று அதன் வாசல்களை உடைத்து தகர்க்கலானார்கள். அந்த பேரிரைச்சலை கேட்ட கோட்டை வாயிலாகப் போன அதிகோரன் நான்கு வித சேனைகளோடு வெளிப்பட்டு பூதகணங்களோடு போர் புரிந்தான். இரு திறத்தாருக்குமிடையே அதி பயங்கரமான போர் நடந்தது. போரில் அசுரர்கள் தோல்வியடைந்தார்கள். அப்போது அதிகோரன் ஒரு பிரம்மாண்டமான இரும்பு உலக்கையை எடுத்து வந்து அதை இப்படியும் அப்படியுமாக சுழற்றி பூதகணங்களை சிதறியோடிச் செய்தான். உடனே மோகன் என்னும் பூத வீரன் விரைந்தோடிச் சென்று ஒரு பெரிய மலையை பிடுங்கி வந்து அதிகோரனின் மீது வீசி எறிந்தான். அந்த மலையை உலக்கையினாலேயே அவன் தூள் தூளாக்கி விட்டதைக் கண்டதும் மோகன் அவன் மார்பில் தன் கையால் ஓங்கி அறைந்தான். உடனே அந்த அசுரன் அடங்கா கோபத்தோடு தன் கையிலிருந்த உலக்கையால் மோகனின் மார்பில் நடுவில் அடித்தான். மோகனோ விழிகளில் தீப்பொறி பறக்க துள்ளி குதித்து அசுரனுடைய கன்னத்தில் பளீர் என்று அறைந்தான். அதனால் அதிகோரன் மூர்ச்சித்து கீழே விழுந்தான். உடனே எல்லா பூதகணங்களும் 1000 யோசனை உயரமுள்ள அழகான மாளிகையை பேரிரைச்சலோடு பிடுங்கி அதை கடலில் போட்டார்கள். அந்த மாளிகையிலிருந்து ஏராளமான அசுரர்களும் அதோடு சேர்ந்து கடலில் விழுந்து மூழ்கி இறந்தார்கள். அப்போது அந்த கடல் பொங்கி பெருகி வந்து அந்த அழகான பட்டினத்தை தழுவிக்கொண்டது. அதன் பிறகு பூத வீரர்கள் அந்நகரத்திற்கு கவசம் போல் விளங்கி வரும் வடக்குப்புற மதிற்சுவரை இடித்து வீழ்த்தினார்கள். பிறகு அங்குள்ள ஏராளமான அசுரர்களை கொன்று ஏராளமான வீடுகளையும் மனம் போனபடி இடித்து போட்டு சூறையாடினார்கள். இவ்வாறு அந்த அற்புதமான நகரத்தை நாசமாக்கி முடித்துவிட்டு அனைவரும் மீண்டும் முருகப்பெருமானின் முன்னிலையிலேயே வந்து குழுமினார்கள். அதன் பிறகு சுப்பிரமணியர் தம் சகல சைனியங்களும் புடைசூழ ஹேமகூட பட்டினத்தை நோக்கி புறப்பட்டார். அப்போது தேவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி பரவசத்தோடு அப்பெருமான் மீது மலர் மாரி பொழிந்தார்கள். சமுத்திர ஓசையையே மிஞ்சும்படியான பெரும் முழக்கத்தோடு தேவதந்துபிகள் முழக்கமிட்டன. சகல விதமான மங்கள வாத்தியங்களும் இன்னிசையை பெருக்கின. பக்த கோடிகள் ஸ்ரீ ஸ்கந்தரது மகிமைகளை குறித்து பாடல்களாக பாடி மகிழ்ந்தார்கள். முருகப்பெருமான் ஹேமகூடபுரத்திலுள்ள தம்முடைய அதி அற்புதமான திவ்ய மாளிகையை அடைந்து அங்குள்ள சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டார். பிறகு பூதகணங்கள் அனைவரையும் அவர்களுடைய விடுதிகளில் சென்று தங்கியிருக்குமாறு அனுப்பிவிட்டு பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்கள் வணங்கி வழிபட பற்பல விதமான உபசாரங்களையும் அன்புடன் ஏற்றுக்கொண்ட வண்ணம் மலர்ந்த முகத்தோடு வீற்றிருந்தார். அப்போது வானவெளியில் பவனி வந்து கொண்டிருந்த சூரியன் சிவபாலனாகிய சண்முகருடைய நெற்றியைக் கண்டு மகிழ்ந்து அச்சம் தெளிந்து சிவந்த நிறத்தில் ஜொலித்த வண்ணம் மேற்கு திசை கோடியை நோக்கி விரைந்து சென்று கடலுக்குள் மூழ்கி தன்னை மறைத்து கொண்டான். இங்கே இப்படி இருக்கும்போது அங்கே சூரபத்மனோ அன்றிரவு முழுவதும் தன் மாளிகையில் உறக்கமின்றி பொழுதை கழித்தான். யுத்தத்தை பற்றி தன் மனைவி பத்ம கோமலையோடு நீண்ட நேரம் ஆலோசனை செய்து கொண்டிருந்தான். அப்போது அவனுடைய மைந்தனான பானுகோபன் தன் தந்தையை பார்த்துவிட்டு போவதற்காக அங்கே வந்தான். அவன் யுத்தத்தில் தான் வெற்றியை அடைவதற்காக செய்து கொண்டிருந்த அந்தந்த மந்திரத்திற்குரிய ஜபம், ஹோமம், தர்ப்பணம், சண்டை பயிற்சி, மாயை முதலானவைகளை எல்லாம் அப்படி அப்படியே நிறுத்திவிட்டு யுத்தத்தின் பொருட்டு மன வருத்தத்தில் திளைத்திருந்த தன் தந்தையிடம் சிறிது நேரம் பேசிக்கொண்டிருக்க விரும்பினான். அப்போது அவன் முந்தைய தினத்தில் தனக்கேற்பட்ட அனுபவங்களையெல்லாம் தந்தையிடம் விவரமாக கூறினான். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.